ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கு ஏற்ப என்னை நினைவு கூறும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கு ஏற்ப என்னை நினைவு கூறும். ஆண்டுடைய இரக்கம் நமக்கு வேண்டும் பிரியமானவர்களே. திருப்பாடல் 119:77 தாவீது இப்படியா சொல்லுகிறார், ஆண்டவரே, நாங்கள் பிழைத்திருக்கும்படி, வாழ்ந்திருக்கும்படி, ஜீவித்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எங்கள் மீது இருப்பதாக. ஒரு மனிதன் வாழ்வதற்கு, ஆவியிலே, ஆத்துமத்திலே, சரீரத்திலே நிறைவோடு வாழ்வதற்கு, நிம்மதியோடு வாழ்வதற்கு, சமாதானத்தோடு வாழ்வதற்கு ஆண்டவருடைய இரக்கம் வேண்டும். அந்த இரக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் பாவத்தோடு இருக்கிற மனிதனை ஆண்டவர் சுத்திகரிக்கிறார். 1 யோவான் 1:7 வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சகல பாவங்களிலிருந்து சுத்திகரிக்கிறது. சுத்திகரித்த நம்மை அதே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ரோமர் 5:9 வாசிக்கிறோம், நம்மை நீதிமானாய், நேர்மையாளராய், கடவுளுக்கு ஏற்புடையவராய் மாற்றுகிறது. ஏனெனில் ஆண்டவரே என்று சொல்லி, பாவங்களை மன்னியும் என்று சொல்லி, ஆண்டவரே என்று சொல்லி அவரிடத்தில் செல்கிற ஒருவரையும் யோவான் 6:37 பிரகாரம் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. இருகரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், அரவணைப்பவராய், அன்பு செய்பவராய், ஆதல் கொடுப்பவராய், இரக்கத்தினால் நம்மை நிரப்பி நம் பாவங்களை மன்னிப்பவராய் இருக்கிறார். ஆகவே அவருடைய இரக்கம் நம்மில் இறக்க, நம்மில் இருக்க, நம்மில் நிலைக்க ஆண்டவர் நோக்கி நான் ஜெபிப்போம். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என் நினைவு கூர்ந்து என் பாவங்களை மன்னித்து உம் கண்களுக்கு முன்பதாக வெளியேறப்பட்ட மகனாய் மகளாய் மாற்றிக்கொள் என்று ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.